ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற தலைப்பில் நாற்பத்தி ஒன்று நாட்களுக்கு பட்டி நடைபெற்று கொண்டிருப்பதால் அனைவரும் பட்டியில் கலந்து தன்னுடைய முன்னேற்றத்தை அடையுமாறு, ஆன்மீக அனுபவங்களை பெறுமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பட்டியின் இன்று இரண்டாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி பதிமூன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். முரளியின் தலைப்பு உலக மாற்றத்தில் தீவிரத்தன்மையை கொண்டு வருவதற்கான சாதனம், ஒருமுகப்படுத்தும் சக்தி மற்றும் ஒரே மாதிரியான நிலை. இன்று தூர தேச தந்தை தனது தூர தேச மற்றும் உள்நாட்டு குழந்தைகளை சந்திப்பதற்கான வாழ்த்துக்களை தர வந்துள்ளார். தந்தையும் தூர தேசத்திலிருந்து வந்துள்ளார். குழந்தைகள் தந்தைக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வந்துள்ளனர் மற்றும் தந்தை குழந்தைகளுக்கு கோடி மடங்கு வாழ்த்துக்களை தருகிறார். கொண்டாடுவது என்றால் சமமாவது. உலகினர் வெறுமனே கொண்டாடுகின்றனர். தந்தை கொண்டாடுகிறார் என்றால் சமமாக்குகின்றார். அனைத்து குழந்தைகளும் சாக்கார ரூபத்தில் எதிரில் இருந்தாலும் சூக்ஷ்ம ரூபத்தில் எதிரில் இருந்தாலும் அனைத்து குழந்தைகளும் உலகில் ஒவ்வொரு மூலையிலும் தந்தையின் வைரத்திற்கு சமமான ஜெயந்தியை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். பாப்தாதா சூக்ஷ்மமான ரூபத்தில் எதிரில் குழந்தைகளுக்கும் வைரத்திற்கு சமமான ஜெயந்தியை, வைரத்திற்கு சமமான கோடான கோடி வாழ்த்துக்களை தந்து கொண்டிருக்கின்றார். இந்த மகான் அவதாரம் செய்த ஜெயந்தியை குழந்தைகள்தான் நீங்கள் அனைவரும் கொண்டாடியபடியே தன்னையும் வைரத்திற்கு சமமாக ஆக்கிவிட்டீர்கள். இதற்கு தான் கூறப்படுகிறது கொண்டாடுவது என்றால் ஆக்குவது. ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் கோடான கோடி பாக்கியசாலி ஆவதற்கான நட்சத்திரம் ஜொலித்து கொண்டிருக்கின்றது. எனில் கொண்டாடி கொண்டாடியே சதா காலத்திற்கும் பாக்கியசாலி ஆகிவிட்டீர்கள். இத்தகைய அலௌகிக்க ஜெயந்தி முழு கல்பத்திலும் ஒருவர் கூட கொண்டாடுவதில்லை. மகான் ஆத்மாக்களுக்கும் ஜெயந்தி கொண்டாடுகின்றனர். ஆனால் அந்த மகான் ஆத்மாக்கள் கொண்டாடுபவர்களை மகான் ஆக்குவது இல்லை. சங்கமத்தில் குழந்தைகள் நீங்கள் பரமாத்மா ஜெயந்தி கொண்டாடி மகான் ஆகி விடுகிறீர்கள். சிரேஷ்டத்திலும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆகிவிடுகிறீர்கள். ஜென்ம ஜென்மத்திற்கும் வைரம் மற்றும் ரத்தினங்களால் விளையாடி கொண்டே இருக்கும் அளவு அத்தகைய வைரத்திற்கு சமமான வாழ்க்கையை உருவாக்குகின்றீர்கள். இன்றைய ஞாபகர்த்த நாள் தந்தைக்கு மட்டுமில்லை, ஆனால் குழந்தைகளுக்கும் பிறந்த நாள் ஆகும். ஏனென்றால் எப்போது தந்தை அவதாரம் செய்கின்றாரோ அப்போது தந்தையுடன் கூடவே தாதா பிரம்மாவும் மாற்றமடைந்த ஆத்மாவாக, மாறுகின்ற ஆத்மாவாக அவதரிக்கின்றார்.
தந்தை மற்றும் தாதா இருவருமே சேர்ந்தே அவதாரம் செய்கின்றனர். பிராமணர்கள் இன்றி பாப் தாதாவால் ஸ்தாபனையின் யக்ஞத்தை படைக்க முடியாது. ஆதலால் பாப் தாதா மற்றும் பிராமண குழந்தைகள் சேர்ந்தே பிறக்கிறீர்கள். எனில் யாருடைய பிறந்த நாள் கொண்டா கொண்டாடுவோம்? யாருடைய பிறந்த நாள் என கூறுவோம்? உங்களுடையதா அல்லது தந்தையுடையதா? உங்களுடையதும் தானே. எனவே நீங்கள் தந்தைக்கு வாழ்த்து தருகிறீர்கள் மற்றும் தந்தை உங்களுக்கு வாழ்த்து தருகிறார். சிவ ஜெயந்தி என்றால் பரமாத்ம ஜெயந்தியை மகா சிவராத்திரி என ஏன் கூறுகிறார்கள்? சிவராத்திரி என்று மட்டும் சொல்வதில்லை, ஆனால் மகா சிவராத்திரி என்கின்றனர். ஏனால் இந்த உலகத்தை தூய்மையின் விரதத்தினால் உன்னதமாக்குவோம். இந்த அவதரித்த நாளில் சிவத்தந்தை தாதா பிரம்மா மற்றும் பிராமணர்கள் உன்னதமான சங்கல்பத்தின் விரதம் எடுத்தனர். விசேஷமாக ஆதிதேவ் பிரம்மா தனது நிமித்த பிராமண ஆதி குழந்தைகளுடன் உன்னதமான விரதம் எடுப்பதற்காக நிமித்தமானார். எனில் மகான் ஆவதற்கான விரதம் எடுப்பதற்கான தெய்வீக நாள் இது. பிராமண குழந்தைகள் நீங்கள் இந்த மகான் விரதத்தை எடுத்து இருக்கிறீர்கள். ஆதலால் இதன் ஞாபகார்த்த ரூபத்தில் இன்று வரையிலும் பக்தர்கள் விரதம் இருக்கின்றனர். இந்த உன்னதமான ஜெயந்தி உறுதிமொழி எடுப்பதற்கான ஜெயந்தி. ஒரு பக்கம் பிரத்யக்ஷம் ஆவதற்கான ஜெயந்தி, மறுபக்கம் உறுதிமொழி எடுப்பதற்கான ஜெயந்தி. ஆரம்ப காலத்தில் உங்களுள் யார் நிமித்தம் ஆனார்களோ ஆதி தேவனுடன் கூடவே உருவான ஆதி ரத்தினங்களுடைய உறுதிமொழியின் பிரத்யக்ஷ பலன் நீங்கள் அனைவரும் வெளிப்பட்டுள்ளீர்கள். பாருங்கள், எங்கெங்கோ மூலை முடுக்குகளுக்கு சென்று விட்டனர். ஆனால் தந்தை சேற்றில் மாட்டிக்கொண்டிருந்த தன்னுடைய வைரத்திற்கு சமமான குழந்தைகளை தேடி கண்டெடுத்து விட்டார் இல்லையா? இப்போது உலகின் மூலை முடுக்குகளில் புனிதமான மற்றும் மிக உயர்ந்த ஹோலியஸ்ட் அண்ட் ஹையஸ்ட் வைரங்கள் ஜொலித்து கொண்டிருக்கின்றனர். இது பரமாத்ம ஜெயந்தியின் விரதம் மற்றும் உறுதிமொழியின் பலனாகும். குழந்தைகள், நீங்கள் அனைவரும் நாலா பக்கமும் சிவத்தந்தையின் கொடியின் முன்பாக உறுதிமொழி எடுக்கின்றீர்களா? எனில் இந்த ஆரம்ப கால வழக்கத்தை இதுவரை நீங்களும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இது பரமாத்ம ஜெயந்தி. அதை சிவராத்திரி எனவும் கூறுகின்றனர். ராத்திரி என்றால் காரிருள். காரிருளில் எந்த ஒரு மனிதனோ பொருளோ எப்படி உள்ளதோ அப்படி தெரியாது. இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாது. எப்போது தந்தை அவதரிக்கிறார் என்றால் நீங்களும் யாராக எப் எவ்வாறு எப்படி இருக்கிறீர்களோ அது போலவே தன்னைத்தானே பார்க்க முடியாமல் இருந்தீர்கள். தந்தையையும் பார்த்தாலும் அடையாளம் கண்டு கொள்ள முடியாமல் இருந்தீர்கள். நான் ஆத்மா ஆவேன். இது இருந்தும் ஞானம் மேலும் அனுபவத்தின் கண் மூலம் பார்க்க முடியாமல் இருந்தீர்கள். கண் இருந்தும் கார் இருளில் இருந்தீர்கள். கண் சரியாக வேலை செய்யவில்லை, தெளிவாக தெரியவில்லை எனில் நீங்களும் கூட கார் இருளில் இருந்தீர்களா? தன்னை கூட பார்க்க முடியாமல் இருந்தீர்கள். எனவே தந்தை முதலில் இந்த கார் இருளை அழிக்கின்றார். எனில் சிவராத்திரி என்றாலே கார் இருளை அழித்து உண்மையின் ஒளியை பரவ செய்வதாகும். ஆதலால் சிவராத்திரி என சொல்லி கொண்டாடுகின்றனர். பக்தி மார்க்கத்தின் முறைகளும் கூட உங்களது சரியான முறைகளின் ஞாபகார்த்தம்தான். ஒரு பக்கம் பக்தர்களின் முறை மற்றும் மறுபக்கம் குழந்தைகளின் சம்பூர்ண முறை. இரண்டையும் பார்த்து தந்தை மகிழ்ச்சி அடைகிறார். நமது பக்தர்கள் பின்பற்றுவதில் எவ்வளவு புத்திசாலிகள் என நீங்களும் மகிழ்ச்சி அடைகிறீர்களா? இவை அனைத்தும் தந்தை மற்றும் உங்களுடைய பிந்து ரூபத்தின் அதிசயம். சிவ பாபாவுடன் சேர்ந்து சாலி கிராமங்களுக்கும் பூஜை நடக்கிறது. நீங்கள் அனைவரும் பிந்து சுரூபத்தின் மகத்துவம் தெரிந்தவர்கள். ஆதலால் இன்று வரை பக்தியிலும் சிவன் அதாவது பிந்து ரூபத்திற்கு மகத்துவம் உள்ளது. அவர்களுக்கு பிந்து ரூபம் மட்டுமே தெரியும், உண்மையானது தெரியாது. உங்கள் ரூபத்தின் மூலம் தெரியும். நீங்களோ தந்தையை பிந்து ரூபத்தில் மட்டுமல்லாது பிந்துவுடன் சேர்த்து சர்வ கஜானாக்களின் சிந்துவை, கடலை, அதாவது பிந்துவுடன் சிந்து ரூபத்தையும் தெரிந்துள்ளீர்கள். இரண்டு ரூபத்தின் மூலமும் போக வேண்டும் தானே. சிந்து ரூபத்தை தெரிந்துள்ளதால் நீங்களும் மாஸ்டர் சிந்து ஆகிவிட்டீர்கள். உங்களுக்குள் எத்தனை கஜானாக்கள் நிரம்பியுள்ளது கணக்கு எடுக்க முடியுமா? எண்ணற்ற, எல்லையற்ற மற்றும் அழியாத கஜானாக்கள் உள்ளன. தபஸ்யா வருடத்தில் என்ன செய்ய போகிறீர்கள்? தபஸ்யா என்றால் என்ன சங்கல்பம் செய்வீர்களோ அது உறுதியானது. தபஸ்யா என்றால் ஒருமுகப்படுத்துதல் மற்றும் உறுதித்தன்மை. எப்போதும் யோகி வாழ்க்கையில் தான் உள்ளீர்கள். நீங்கள் அனைவரும் யோகி வாழ்க்கைக்காரர்களா? இல்லை, எட்டு மணி நேரம், ஆறு மணி நேரம் அல்லது கொஞ்ச நேரம் யோகத்தில் இருப்பவர்களா? யோகி வாழ்க்கை உள்ளது. பின்பு முக்கியமாக தபஸ்யா வருடம் என ஏன் வைத்துள்ளார்கள்? பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் யோகி வாழ்க்கையை சேர்ந்த யோகிகளை ஆத்மாவின் ரூபத்தில் பார்க்கின்றார் மற்றும் இருப்பதும் யோகி வாழ்க்கையில்தானே. அந்த வாழ்க்கை முடிந்துவிட்டது. அழிந்து கொண்டிருக்கும் போகி வாழ்க்கை மூலம் களைப்படைந்து நம்பிக்கை இழந்து சிந்தித்து புரிந்து கொண்டு யோகி ஆகியிருக்கிறீர்கள்.
சிந்தித்து புரிந்து கொண்டு யோகி ஆகி இருக்கிறீர்களா அல்லது யாராவது சொல்லி ஆனீர்களா? அனுபவம் செய்துதான் ஆனீர்களா அல்லது அனுபவத்தை கேட்டு ஆனீர்களா? அனுபவம் செய்து யோகி ஆனீர்களா அல்லது வெறுமனே கேட்டது மற்றும் பார்த்ததில் நன்றாக இருந்தது என்றா? பார்த்துவிட்டு ஒப்பந்தம் செய்தீர்களா அல்லது கேட்டதை வைத்து ஒப்பந்தம் செய்தீர்களா? எங்காவது யாராவது ஏமாற்றப்பட்டு வரவில்லைதானே? நல்ல விதமாக பார்த்தீர்களா? எப்போதும் கூட பாருங்கள், ஏதாவது மந்திரம் போடவில்லைதானே? மூன்று கண்களையும் திறந்து வைத்துதானே ஒப்பந்தம் செய்தீர்கள்? ஏனெனில் புத்தியும் கூட கண்தான். இந்த ஸ்தூலமான இரண்டு கண்கள் மற்றும் புத்தியின் கண் மூன்றையும் திறந்து வைத்துதான் ஒப்பந்தம் செய்தீர்கள். அனைவரும் உறுதியாக இருக்கிறீர்களா? அனைத்து குழந்தைகளும் மிக இனிமையாக ஆன்மீக உரையாடல் செய்கிறார்கள். கூறுகிறார்கள், பாபா நாங்களோ உங்களுடையவர், மற்ற வேறு எங்குமே செல்ல மாட்டோம். மற்றும் ஞானி யோகி வாழ்க்கையையும் மிகவும் நன்றாக உள்ளது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது விஷயத்தில் பொறுத்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் மனம் புத்தி குழம்பி இது எதுவரை நடக்கும், எப்படி நடக்கும் என்றாகி விடுகிறது. இடையிடையே என்ன குழப்பம் ஆகிறதோ, தன்னாலோ சேவையிலோ கூட இருப்பவர் அவர் மூலமாக இந்த குழப்பம் நிரந்தரமாக வித்தியாசத்தில் கொண்டு வந்து விடுகிறது. ஏனில் பொறுமை சக்தியின் சதவீதம் குறைந்து விடுகிறது. உறுதியாக இருக்கிறீர்கள், ஆனால் சில சமயம் உறுதியையும் கூட இந்த விஷயங்கள் ஆட்டிவிடுகின்றன. ஏனில் தபஸ்யா வருடம் என்றால் சர்வ குணங்களில், சர்வ சக்திகளில், சர்வ சம்பந்தங்களில், சர்வ சுபாவ சம்ஸ்காரங்களில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற வேண்டும். எப்போது தேர்ச்சி பெற்று விட்டீர்கள், ஆனால் முழு தேர்ச்சி அடையவில்லை. ஒன்று தேர்ச்சி, இன்னொன்று முழு தேர்ச்சி, மற்றும் மூன்றாவது மதிப்புடன் தேர்ச்சி பெறுவது. எனில் தபஸ்யா வருடத்தில் ஒருவேளை கொஞ்சமாவது மதிப்புடன் தேர்ச்சி பெற்றால் முழு தேர்ச்சி அனைவரும் பெற முடியும். மற்றும் முழு தேர்ச்சி பெற மிக எளிய சாதனம். எந்த பேப்பர் வந்தாலும் அது இந்த தபஸ்யா வருடத்திலும் வரும். அப்படி இல்லை வராது என்பது வரும். ஆனால் பேப்பர் என புரிந்து கொண்டு தேர்ச்சி பெறுங்கள். விஷயத்தை விஷயம் என நினைக்காதீர்கள், பேப்பர் என நினையுங்கள். பேப்பருடைய கேள்வியின் விஸ்தாரத்தில் செல்லாதீர்கள். இது ஏன் வந்தது, எப்படி வந்தது, யார் செய்தது? தேர்ச்சி பெறுவதற்காக சிந்தித்து பேப்பரை கடந்து செல்லுங்கள். எனில் பேப்பர் என புரிந்து கொண்டு தேர்ச்சி பெறுங்கள். இது என்ன இப்படி நடந்தது, இப்படியும் நடக்குமா? அல்லது தனது பலவீனத்தினால் கூட இப்படி நினைக்காதீர்கள். இதுவோ நடக்கத்தான் செய்யும் என தனக்காக சிந்திக்கிறீர்கள். இது நடக்கத்தான் செய்கிறது, எந்தளவாவது நடந்தது மற்றும் பிறருக்காக இவர் என்ன செய்தார், என்ன செய்தார் என சிந்திக்கிறீர்கள்.
இந்த அனைத்து விஷயங்களையும் பேப்பர் என புரிந்து கொண்டு முழு தேர்ச்சி பெற லட்சியம் வைத்து தேர்ச்சி பெறுங்கள். தேர்ச்சி பெற்றாக வேண்டும், கடந்ததாக வேண்டும் மற்றும் தந்தையுடன் கூடவே இருக்க வேண்டும் என்றால் முழு தேர்ச்சி பெற வேண்டும். புரிந்ததா? பெரும்பான்மையோர் நிறைய விஷயங்களில் நல்ல விதமாக தேர்ச்சி அடைந்துள்ளீர்கள். ஆனால் தனது பழைய சுபாவ சம்ஸ்காரம் அவ்வப்போது புதிய வாழ்க்கையில் தலை தூக்கி விடுகிறது. தனது அல்லது பிறரது சுபாவ சம்ஸ்காரமும் சண்டையிடுகிறது. தனது பலவீனமான சம்ஸ்காரம் பிறரது சம்ஸ்காரத்துடன் மோதுகிறது. இந்த பலவீனம் இப்போது விசேஷ லட்சியத்தை அடைவதில் தடையை ஏற்படுத்துகிறது. முழு தேர்ச்சிக்கு பதிலாக, ஃபுல் பாஸ் ஆவதற்கு பதிலாக மதிப்பெண் பாஸ் மார்க் பெற்று தருகிறது. தனது சுபாவ சம்ஸ்காரத்தை சங்கல்பத்திலோ செயலிலோ கொண்டு வராதீர்கள். பிறரது சுபாவ சம்ஸ்காரத்துடன் மோதாதீர்கள். இரண்டிலுமே பொறுமை சக்தி மற்றும் எதிர்கொள்ளும் சக்தியின் அவசியமாகுது. இது முழு தேர்ச்சி பெற அருகில் வர விடுவதில்லை. மற்றும் இந்த காரணத்தினால் அலட்சியமும் சோம்பலும் வருகின்றன. தபஸ்யா வருடத்தில் மனம் புத்தியை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்றால் ஒரே எண்ணத்தில் இருக்க வேண்டும். நான் முழு தேர்ச்சி பெற்றே ஆக வேண்டும். ஒருவேளை மனம் புத்தி கொஞ்சமாவது திசை திரும்பியது என்றால் உறுதியுடன் மீண்டும் அதை ஒருமுகப்படுத்துங்கள். செய்தே தீர வேண்டும், அடைந்தே தீர வேண்டும். இந்த அனைத்து பலவீனங்களையும் தபஸ்யாவின் யோக அக்னியில் எரித்து விடுங்கள். யோக அக்னி கொழுந்து விட்டு எரிகின்றது தானே. ஈடுபாட்டின் அக்னியில் எப்பவும் இருக்கின்றீர்கள். ஆனால் அப்போ அவ்வப்போது அக்னி கொஞ்சம் சதவீதத்தில் குறைந்து விடுகிறது. அணைந்து விடுவதில்லை, குறைந்து விடுகிறது. நன்றாக எரியும் அக்னியில் எந்த ஒரு பொருளை போட்டாலும் மாற்றமடையும் அல்லது சாம்பலாகிவிடும். மாற்றமடைய சாம்பலாக்க இரண்டிற்குமே நன்றாக எரியும் அக்னி வேண்டும். யோகமும் அக்னிதான். ஈடுபாட்டின் அக்னியும் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சதா நன்றாக எரிய வேண்டும். சில சமயம் நன்றாக, சில சமயம் குறையக்கூடாது. எப்படி இங்கு ஸ்தூல அக்னியிலும் ஒருவேளை ஏதாவது ஒரு பொருளை நன்றாக மற்றும் தக்க நேரத்தில் செய்ய தயார் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் அக்னியை அந்த ரூபத்தில் வைப்பீர்கள். அதனால் அந்த பொருள் சரியான நேரத்தில் நல்ல விதமாக தயாராகி விடுகிறது. ஒருவேளை நடுவில் அக்னி அணைந்து விட்டது என்றால் தக்க சமயத்தில் அது தயாராகுமா? எனில் உங்களுடைய யோக அக்னியும் இடையிடையே தணிந்து விடுகிறது என்றால் சம்பன்னம் ஆவீர்கள். ஆனால் இறுதியில் ஆவீர்கள். இறுதியில் சம்பன்னம் ஆகக்கூடியவர்களுக்கு சீக்கிரமாகவும் முதலாவதாகவும் ஃபாஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ராஜ்ய பாக்கியத்தின் அதிகாரம் கிடைக்க முடியாது. உங்கள் அனைவரது லட்சியமும் முதல் ஜென்மத்தில் ராஜ்ய பாக்கியம் அடைவதாம் அல்லது இரண்டாவது மூன்றாவது ஜென்மத்தில் வருவீர்களா? முதல் ஜென்மத்தில் தான் வர வேண்டும் அல்லவா? தபஸ்யா வருடம் என்றால் விரைவாக முயற்சி செய்து முதல் ஜென்மத்தில் முதல் நம்பர் ஆத்மாக்களுடன் ராஜ்யத்தில் வருவதாகும். வீட்டிற்கு சேர்ந்தே செல்ல வேண்டும் தானே. பின்பு ராஜ்யத்திலும் பிரம்மா தந்தை கூடவே வர வேண்டும் என்றால் தபஸ்யா வருடம் ஏன் வைக்கப்பட்டது என புரிந்ததா? ஒருமுகப்படுத்தும் சக்தியை அதிகரியுங்கள். எப்போதும் கூட விரும்பாவிடினும் வீணானவை ஓடிக்கொண்டுதான் இருக்கு. சில சமயம் தூய்மையான உயர்ந்த எண்ணங்களை விட வீணானதின் பக்கம் அதிகம் பாரமாகி விடுகிறது. தபஸ்யா என்றால் வீணான எண்ணங்களை முடிப்பதாகும். ஏனென்றால் இந்த முடிப்பதுதான் முழுமையை கொண்டு வரும். சமாப்தி செய்யாமல் சம்பூர்ணதா வராது. எனில் இன்று முதல் தபஸ்யா வருடம் ஆரம்பமாகிறது. ஊக்கம் உற்சாகத்திற்காக பாப்தாதா வாழ்த்துக்கள் தருகின்றார். நான்கு பாடங்களிலும் முழு தேர்ச்சி பெறக்கூடிய மதிப்பெண் எடுக்க வேண்டும். நானும் மூன்று பாடங்களிலும் சரியாக உள்ளேன். ஒரே ஒன்றில்தான், அதாவது ஒரே பாடத்தில் தானே குறைவாக உள்ளேன் என்று எப்படி நினைக்காதீர்கள். முழு தேர்ச்சி பெறுவீர்களா? இல்லை இருந்தாலும் தேர்ச்சியின் பட்டியலில் வருவீர்களா? முழு தேர்ச்சி என்றால் நான்கு பாடங்களிலும் முழு மதிப்பெண் எடுப்பதாகும். சதா ஒவ்வொரு ஆத்மா குறித்தும் நன்மைக்கான பாவனை அவர் உங்களுடைய ஸ்திதியை ஆடச் செய்ய முயற்சி செய்யட்டும். ஆனால் கெடுதல் செய்பவர் மீதும் கூட நன்மையின் பாவனை, நன்மையின் பார்வை, நன்மையின் உள்ளுணர்வு, நன்மையின் செயல் இருக்கட்டும். நன்மை செய்யும் ஆத்மா என இவரைதான் சொல்லப்படுகிறது. சிவன் என்பதின் அர்த்தமும் கல்யாணக்காரிதானே. எனில் சிவ ஜெயந்தி என்றால் கல்யாணக்காரி பாவனை. நன்மை செய்பவருக்கு நன்மை செய்வது என்பது அஞ்ஞானிகளும் செய்கின்றனர். நல்லவரோடு நல்லவர் சேர்வது இதுவே அனைவருக்குமே தெரியும். ஆனால் கெட்ட உள்ள கெட்ட உள் உணர்வு உடையவருக்கு தனது நன்மையான உள் உணர்வு மூலம் மாற்றம் செய்யுங்கள் அல்லது மன்னித்து விடுங்கள். மாற்றம் செய்ய முடியாவிட்டாலும் மன்னிக்க முடியும் தானே. மாஸ்டர் மன்னிக்கும் கடல் தானே நீங்கள். எனில் உங்களுடைய மன்னிப்பு அந்த ஆத்மாவிற்கு ஒரு பாடமாக அமையும். இந்நாட்களில் பாடம் புகட்டினால் சிலர் புரிந்து கொள்கின்றனர், சிலர் புரிந்து கொள்வதில்லை. எப்படி செய்தால் அதுவே பாடமாகிவிடும். மன்னித்தல் என்றால் சுப பாவனையின் ஆசீர்வாதங்களை அளித்தல், உதவி செய்தல். பாடம் புகட்டுவதற்கான நேரம் இப்போது முடித்து விட்டது. அன்பை கொடுங்கள், மரியாதையை கொடுங்கள், மன்னியுங்கள், சுப பாவனை வையுங்கள், சுப விருப்பம் வையுங்கள். இதுவே பாடம் புகட்டுவதற்கான விதியாகும். இந்த விதி இப்போது பழையதாக விட்டது எனில் புதிய விதி வருகிறது இல்லையா?
தபஸ்யா வருடத்தில் இந்த புது விதி மூலம் அனைவரையும் அருகில் கொண்டு வாருங்கள் கூறினோம் தானே. மாலை மணிகள் கொஞ்சம் தயாராகி உள்ளன. மாலை தயாராகவில்லை என நூலும் உள்ளது, மணிகளும் உள்ளன. ஆனால் மணி மணிகளின் அருகில் இல்லை. ஆதலால் மாலை தயாராகவில்லை. தங்களது முறைப்படி மணிகள் தயாராக உள்ளன. ஆனால் குழுவில் அருகாமையில் தயாராகவில்லை. எனில் தபஸ்யா வருடத்தில் தந்தைக்கு சமமாக வேண்டும். ஆனால் மணி மணிகளின் நெருக்கத்திலும் வர வேண்டும். புரிந்ததா? மற்றபடி யோகியாக இருந்தீர்கள், யோகியாக இருக்கின்றீர்கள். சதா யோகி வாழ்க்கையிலேயே இருக்கவும் வேண்டும். டிராமாவில் ஒவ்வொரு காட்சியையும் அன்பாக பார்த்து கொண்டே செல்லுங்கள். ஒவ்வொரு காட்சியும் அன்பானதுதான். உலகினருக்கு எது அன்பற்ற காட்சியோ அது உங்களுக்கு அன்பானது. எது நடந்தாலும் அதில் ஏதாவது ஒரு ரகசியம் நிரம்பியதாக இருக்கும். ரகசியத்தை தெரிந்து கொள்வதால் எப்போதாவது எந்த விஷயத்திலாவது எந்த காட்சியிலாவது கோபப்பட மாட்டீர்கள். ரகசியத்தை தெரிந்தவர் கோபப்பட மாட்டார். ரகசியத்தை தெரியாதவர் கோபப்படுவார். இரட்டை வெளி நாட்டினரும் இந்த முறை சிவஜெயந்தியை கொண்டாடுவதற்காக சரியான நேரத்தில் வந்தடைந்து விட்டீர்கள். உறுதியான நிச்சயம் வைத்தீர்கள், சென்றே ஆக வேண்டும் என. ஆதலால் வந்தடைந்து விட்டீர்கள் அல்லவா? போவோமா இல்லையா என இப்படி சிந்தித்தவர்கள் அங்கேயே இருந்து விட்டனர். இப்போது இது ஒன்றுமே இல்லை, இனிமேல்தான் நடக்கப் போகிறது. இப்போது இயற்கை முழு வீச்சில் குழப்பத்தை ஆரம்பிக்கவில்லை. இயற்கை வருகின்றது. ஆனால் உங்களை பார்த்த பின்னர் கொஞ்சம் அமைதியாகி விடுகிறது. எனது எஜமான் தயாராகவில்லை என அதுவும் பயந்து விடுகிறது. யாருடைய தாசியாவது பயமற்றவர் தானே? பயப்படக்கூடியவர்கள் இல்லைதானே? இறப்பதற்கு மனிதர்கள் பயப்படுகின்றனர். ஆனால் நீங்கள் இருப்பதோ இறந்தவர்களாகத்தானே? பழைய உலகத்திலிருந்து இறந்து விட்டீர்களா? புதிய உலகத்திற்கு செல்கிறீர்கள். பழைய உலகத்திலிருந்து இறந்து விட்டீர்கள் எனால் இறந்து விட்டவர்களுக்கு இறப்பதற்கு என்ன பயம் இருக்கும்? மற்றும் ட்ரஸ்டி தானே? ஒருவேளை ஏதாவது எனது என்பது இருந்தால் மாயா என்ற பூனை மியாவ் மியாவ் என கத்தும். நான் வரட்டுமா, நான் வரட்டுமா, மே ஆகும். நீங்களும் ட்ரஸ்டி ஆகிவிட்டீர்கள். இந்த உடலும் என்னுடையதல்ல. மனிதர்கள் இறப்பதற்காக கவலைப்படுகின்றனர் அல்லது பொருட்கள் மீது குடும்பத்தினர் மீது கவலை வருகிறது. நீங்களே ட்ரஸ்டியாகிவிட்டீர்கள். விடுபட்டவர்கள் தானே? இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஈர்ப்பு உள்ளதா? தேக உணர்வு இருக்கிறது என்றில் கொஞ்சம் கொஞ்சம் ஈர்ப்பு உள்ளது. ஆதலால் தபஸ்யா என்றால் ஜுவாலா ரூபம், பயமின்மை. நல்லது. விசேஷமாக மூத்த தாதிகள் இருவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர், பார்த்து கொண்டிருக்கின்றனர். கொஞ்சம் புதுமையை காண விரும்புகின்றீர்களா? பாப்தாதா முன்பும் கூறியிருந்தார். ஒன்று வார்த்தையின் சேவை, இரண்டாவது ஃபரிஸ்தாவின் உருவம் மற்றும் சக்திசாலியான அன்பு நிறைந்த பார்வையின் சேவை. சிறிது காலம் இவர்களுக்கு இந்த சேவையின் பாகம் கிடைத்துள்ளது. ஆரம்பத்திலிருந்தே சொல் மற்றும் செயலால் சேவை செய்து கொண்டே இருந்தனர். இந்த முறையிலான சேவையும் டிராமாவில் உள்ளது. இறுதியில் இந்த சேவைதான் இருக்கும். இந்த பாகமும் கொஞ்ச காலத்திற்காக இவர்களுக்கு கிடைத்துள்ளது. இருந்தாலும் விசேஷமான மூத்த குழந்தைகள் அல்லவா? இவர்களுடைய கணக்கு வழக்கு முடிவடைவதிலும் கூட சேவை இருக்கிறது, பொறுப்பின் கணக்கு. ஆனால் ரகசியம் சேவையுடையது. எல்லையற்ற விளையாட்டில் இதுவும் ஒரு அற்புதமான விளையாட்டு. இருவருடைய பாகமும் புதுமைதான். இவர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக கணக்கு வழக்கை முடித்துவிட்டு சம்பன்னதா மற்றும் சம்பூர்ணதாவின் அருகில் சென்று கொண்டிருக்கின்றனர். தனியாக செல்ல மாட்டார்கள். இவ்வாறு யாரும் நினைக்க வேண்டாம். ஒவ்வொருவரும் முடித்தே ஆக வேண்டும். ஆனால் சிலர் முடிக்க மட்டும் செய்கின்றனர், சிலர் முடித்துக்கொண்டே சேவையும் செய்கின்றார்கள். முழு வெற்றி அடைந்து விட்டீர்களா? அனைவருடைய ஆசீர்வாதங்களின் மருந்தும் கழுமரத்தை முள்ளாக்கி விடுகிறது. கணக்கு வழக்கின் பிரபாவத்தில் வரவில்லை. இருவரும் குணமடைந்து விட்டனர். பத்தியத்தில் மட்டும் இருக்கின்றனர். ஓய்வும் கூட பத்தியம்தான். எப்படி உணவில் பத்தியம் இருக்கிறது, இதுவோ போவது வருவது பேசுவதின் பத்தியமாகும். அன்பு என்னதான் செய்ய முடியாது. பழமொழி உள்ளது, அன்பு கல்லையும் கரைத்துவிடும் என. எனில் இந்த நோய் தீராதா என்ன? தீர்ந்து விட்டதல்லவா? இதய நோய் குணமாகிவிட்டது. பாறையிலிருந்து தண்ணீராகி விட்டது. எனில் இது உங்கள் அன்பு, அனைவருடைய அன்புதான். இப்போது மீதம் கொஞ்சம் தண்ணீர் தான் உள்ளது. பாறையோ இல்லாமல் போய்விட்டது. ஓய்வில் இருந்ததால் இருவரின் முகமும் மின்னுகின்றது. பரிவாரத்தின் அன்பும் கூட மிக்க உதவி அளிக்கிறது. நல்லது. நாலாபுறமும் உள்ள அனைத்து உலக நன்மைக்கான உயர்ந்த பாவனையை வைக்கக்கூடிய நாலாபுறமும் உள்ள திட சங்கல்பம் செய்யக்கூடியவர்கள் தபஸ்யா மூலம் தன்னை மற்றும் உலகை மாற்றம் செய்யக்கூடிய ஒருமுகப்படுத்தும் சக்தி மூலம் ஒரே மாதிரியான தீவிர நிலையில் இருக்கக்கூடிய அத்தகைய தபஸ்வி ஆத்மாக்களுக்கு, சிநேகி ஆத்மாக்களுக்கு, சதா தந்தையுடன் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா விதவிதமான முறைகள் மூலம் சேவையில் உடனிருக்கும் குழந்தைகளுக்கு மகா பரமாத்ம ஜெயந்தியின் வாழ்த்துக்கள், அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.